அந்த சம்பளம் வரையில அந்த சம்பளத்தை மாதிரி கொண்டு கொழும்புல வாழ்றதுக்கு நான் தயாரா இல்லை. சரிதானே?
ஓம் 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 ஓ, கண்டிப்பா கண்டிப்பா 2-3 நாளைக்குள்ளே செய்வோம்.
ஓ சொன்னேன்.
சரி சரி சரி, ஓகே.
கேகேஎஸ் ரோட்ல அந்த டிவிஎஸ் கடைக்கு மூன்று நான் 2 கிழமை தானே பார்லிமெண்ட், மிச்சம் 2 கிழமை இங்கே நிற்பேன். சரிதான். ஓ கதைப்பேன் கட்டேன். நான் அதில் நான் ஆஃபீஸ் போட்டு பெர்மனண்டாக 8 மணிலேருந்து 4 மணி அங்கேயே இருப்பேன். நீங்கள் வந்து கதைக்கலாம். மானம்பரம் பிள்ளை அவர் நான் கதைப்போம். சரி.
சரிதானே?
அந்த விஷயத்தை சொன்னீங்கன்னா நான் பாராளுமன்ற ரைட்.
இல்லை, நான் கதைப்பேன் உங்களுக்கு. அதான்
எனக்கு அது தெரியாது. எனக்கு அது நடந்தது முதல் நடந்த விஷயம் கதைச்ச உடனே நான் அந்த படியோட கதை.
நேற்று முல்லைத்தீவு அடிச்சுனா ரவிகரன் தான் வந்தது. உங்களுக்கு அடிச்சுனா எடுக்க இல்லை.
ரைட். ரைட்.
தமிழ் எல்லாம் இருந்து அடிச்சுனா சந்திரிங்க மாசம் இல்லை.
அதற்கு போய் பார்ப்பேன் நான் உங்களுக்கு.
ஓ, அதற்கு என்ன நிலைமைன்னு அதை கட்டாயம் பார்க்கணும்.
அந்த படியனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது.
ரத்தக்காயம் ஓட்டுனாங்க.
ரைட். ஆளில்ல. சரியா?
ஓ, அதை நாங்கள் இப்போ காவரம் பார்த்துட்டு என்ன உங்களோட மைண்டில் எப்பவும் இருக்கும் இதான் விஷயம்.
பார்த்துட்டு போ. கட்டாயம் கட்டாயம். இது என்னுடைய தொழில். இப்போ 3.5 லட்சம் ரூபாய் சம்பளம்ன்றது உங்கள்கிட்ட வந்து உங்கள்ட்ட கஷ்டத்தை போய் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்காண்டி தான். நாளைக்கு வந்து மனித உரிமை ஆணையாளர் வாரார், சரிதானே? இப்ப நாங்கள் எங்களோட இலங்கை அரசாங்கத்திலேயம்மா இந்த காணியை தாண்ட போராடுறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. நாங்கள் தான் யாழ்ப்பாணத்துல இருந்து 3 எம்பி மாதிரி அனுப்பியிருக்கிறோமே இலங்கை அரசாங்கத்தின் என்ன சொன்னாலும் தலையாடுறதுக்கு. இலங்கை அரசாங்கத்தை நம்புற பிரயோசனம் இல்லை. சர்வதேச விசாரணைக்கு கொண்டு போகணும். எங்களோட காணி தொடர்பான பிரச்சனையை சர்வதேச நிறுவனம் ஒன்று ஏதாவது ஒரு நாடு ஒன்று விசாரிக்க வேணும். அதுக்கு மனித உரிமை ஆணையாளர் வந்து நாளை இன்றைக்கு 23 இன்றைக்கு கொழும்புக்கு வாரார். நாளைக்கு அவரை மீட் பண்றேன் நான் கொழும்புல. நாளைக்கு இன்றைக்கு இங்க வருவார் யாழ்ப்பாணத்துல. ஓ செம்மணி புதவுளியில வந்து அவர் சந்திப்பார். ஐயா மார்டையும் நான் சொன்னேன், நான் இங்கே அவரை கூட்டி கொண்டு வரதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். ஆனா அரசாங்கம் விடுமோ விடாதோ உங்களுக்கு தெரியாது. அரசாங்கம் வந்து அப்படி கார்ல அப்படி சுத்தி கொண்டு திருப்பி கூட்டின்னு போயிடும், தெரியும் உங்களுக்கு. அப்படி வராட்டி நான் நாளைக்கே என்னுடைய புத்தகத்துல போடுவேன், அவர் அங்க வர மாட்டார், நீங்க செம்மணிக்கு வாங்க. தயவு செய்து ஒரு பஸ் ஒன்றை பிடிச்சி ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி கூட்டி கொண்டு வாங்க செம்மணி.
பலாலி ஏர்போர்ட்
இல்ல இல்ல, அவர் அங்க கொழும்புல இறங்கி வாகனத்துல வருவார். வாகனத்துல வருவார் அவர். இல்லையாம்மா, இல்ல, கொழும்புல இறங்கி வாகனத்துல வருவார். நாங்கள் இவ்வளவு பேரும் நாலண்டைக்கு அவர் வாராண்டு அவர் இங்க வர ஏலான்னு சொன்னா நான் சொல்லுவேன் உங்களுக்கு. வர்றேன்னு சொன்னவரா வரமாட்டான்னு சொல்லுவார். தயவு செய்து செம்மணிக்கு வாங்கோ, அங்க ஒரு பேனர் ஒன்று அடிச்சு நாங்கள் உங்கள்ட்ட பிரச்சனை ஓ அப்ப எல்லாருமா நின்று சொல்லிக்கல தான் நமக்கு விளங்கும் இது உண்மையான பிரச்சனை. இல்லாட்டி இந்த அரசியல்வாதிகள் 2-3 பேர் போய் நின்று கத்தேக்கல இவங்க நினைப்பாங்க என்னடா அரசியல் வாக்கு கேட்கறதுக்காண்டி போராட்டம் செய்யறாங்க. இது உண்மையான பிரச்சனை, காணி பிரச்சனை, மக்களோட பிரச்சனை. இதை கதைக்கிறதுக்கு நாளைக்கு ஒருக்கா வாங்க. சரிதானே? சந்தோஷம். நான் உங்களுக்காண்டி தான் வேலை செய்யறேன். கடைசி நாள் வரைக்கும் நான் உண்மையா இருப்பேன் உங்களுக்கு. சரிதானே? நான் வாழ்க்கையில எந்த சனத்துக்கும் முதுகுல குத்த மாட்டேன். சரிதானே? நன்றி.
நன்றி.
ஆஹா,
இப்போது இது வந்து எங்களோட மயிலிட்டி காவருக்கு வந்தீங்கன்னா நடக்கிற பிரச்சனைகளை பார்க்குறதுக்காண்டி வந்து டாக்டர் ராமநாதன் அவர்கள் வந்திருக்கிறார்.
எங்கட சின்ன போட்டு நிற்கிற இடத்த தான்.
ஓ அதாங்க கொண்டு
ஒன்று தானுமே நெடுந்திருக்கிறதுக்கு மூடுறதுக்கு.
அது கொடுத்த நாங்கள் இதை கேட்ட நாங்கள் எல்லா கொடுத்தது முல்லைத்தீவு கூட கொண்டு தாட்டு போட்டாங்க உண்டு குருநாரை கொடுத்த நாங்கள் 70 கொடுத்த நாங்கள்.
அப்படி போடலாம் தானே. அது போன முறை கொண்டான் பண்ணி எடுத்தவங்க விட்டது.
இது அந்த மேலே இருக்கிற அந்த இது எல்லாத்தையும் அதெல்லாம் எல்லாம் அந்த இது விலை போட்டு இழுக்கிறதாக்குமா என்ன?
ரோலர் மடி அடிக்குது.
இதுதான் அந்த திருக்க முடிய அடிக்கிற சாமான்.
திருப்பி
இதுகளை போட்டு அடிச்சா நாங்கள் எங்க
சார், இந்த பெரிய ஹாபரில் 1990க்கு முதல் இடம் பெறகு அப்பத்தே மீன் தேவையில மூன்றில் ஒரு பங்கு இங்கே இருந்து ஏற்றுமதி செய்த நாங்கள்
இலங்கையில மூன்றில் ஒரு பங்கு
இங்கே இன்னொரு ஃபேக்டரி நாங்கள்லாம் தாட்டு உருப்படியாக வந்தால் விட சொல்லி கேட்டு கொண்டு நிற்பான்.
எங்களோட முன்னோர். ஆனால் இப்போ மக்கள் இல்லாதால ஒரு 100 போட் தான் ஓரளவு செய்து கொண்டு இருக்குது. மிச்ச இடமும் விடுபட்டா தானே அந்த இடத்துக்கான
உங்களுக்கு கொஞ்சம் மெயின் இன்னொரு கொஞ்சம் ஒத்துறப்ப கொஞ்சம் தாட்டு விடுறது தாட்டு விட்டால் பழகுதானே அழிஞ்சிருக்கலாம்.
சார் இப்போ என்னென்றால் நான் சார் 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 இப்போ என்னென்னு கேட்டால் எங்கட சிறிய படம் அங்கால நிற்கிது.
நின்றாவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். என்ன படம் என்ன படம்
எங்கட படகுகள் இன்றைக்கு கட்ட இல்லாமல் எங்கட மக்கள் சரியாக துன்பப்பட்டு கொண்டிருக்கு.
இதை கொஞ்சம் இழுத்து வழியெல்லாம் அங்கே போட இல்லாத
ஆனால் ஒன்றுமே செய்யல.
வெளியில கொண்டு போகணும் சார்.
பணம் தாழ்வு
அதே அவையல்
எத்தனை போட் நிற்குது இது?
இது 135.
135.
அதான் சொன்னாங்க கொண்டே போட வேண்டியதை போட்டு இப்போ வேணுமெண்டா அதெல்லாம் நெடுஞ்சு கொடுக்கலாம். அந்த பிரச்சனை லோஞ்சிக்கு பதிலாக பாவிக்கலாம்.
ஓ, அதை தான் நான் கேட்கறேன். அதை நாங்கள் வேற ஒன்றுக்கும் பாவிக்கிறோம். எங்கள்கிட்ட சாதாரணமான
பாவிக்கலாம் தானே, பாவிக்கலாம். வெட்டி எடுத்து போட்டு சார் இந்த லோஞ்சின்னு சொல்லுவாங்க ஆட்கள் போக்குவரத்து, அது தாராளமாக அதை பாவிக்கலாம். அது இரும்பெல்லாம் சும்மா சாமான் இல்லை.
அதை தான் நான் கேட்கறேன். இப்போ இந்த அனலைவுக்கு போறதுக்கெல்லாம் போட்டாடுற ஆட்டம் அந்த காத்துக்கு இல்லை இல்லை, அன்றைக்கு அனலைவுக்கு போறதுக்கு வலிக்கிட்டு நான் போட் பயங்கரமா ஆடுது காத்துக்குள்ள.
அது நைனா
என்ன
இதுகளெல்லாம் வாழ்க்கையில அதுதான். அது மற்றது என்னென்னா
இது
இடத்தை விட்டு மக்கள்
எங்களுக்கு
இப்போ ஓடக்கூடிய என்ன பிரச்சனை நிற்குது?
குடியேறினாலே
அதெல்லாம் மூடும். இதுகெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்தாங்க, முனைக்கு கொடுத்த நாங்களும் கொண்டு போயிடல.
இயல்பாகவே முழு வள்ளமும் வெளியே போகும்.
இதெல்லாம் கொடுத்து 2-3 வருஷம் இந்த ஒன்று தாண்டு போச்சு.
இது எல்லாம் மறுக்கிறேன்.
இதெல்லாம் சங்கங்களுக்கு கொடுத்த நாங்கள் அவங்க ஒருத்தர் கொண்டு என்ன செய்யறோம் இதை பராமரிக்க முடியும் வச்சு
பராமரிக்கலாம் சார். அதான் பிரச்சனை உண்மையா.
என்ன பிரச்சனை பராமரிக்கிறது?
சிலவாகும்
இதுக்கு இப்போ எங்கட
உங்களோட நார்மல்
சிலவாகும். இது என்ன அதுக்கான தொழிலமைப்பு இது இல்லை எங்களுக்கு.
சாதாரணமாக செஞ்சு வச்சிருக்கிற போட்டை விட 3 மடங்கு செலவு கூடும்.
இது தடை செய்யப்பட்ட இதுதானே சார்.
இதுதான் எங்களோட தொழிலமைப்பு.
இது வந்து கடல்ல இது தடை செய்யப்பட்ட தொழில்.
இந்த தொழிலமைப்பு எங்களுக்கு செய்யல.
இந்தியாவில் ஒரு தடை இல்லையா?
இந்தியாவிலேயும்
அவன் தடுக்காம எங்கட வளர்த்தாடுறான் அவன் நோக்கம். இந்த
அவன் அழிக்கிறான்.
இதுதான் பிரச்சனை.
வந்து பெண் திரும்ப வந்துட்டான்.
இங்க வந்து வளர்த்து அழிக்கிறாங்க.
இதான் நாங்கள் ஒரு சத்தம். இது இந்தியா அந்த அந்த இந்த சின்ன அதையும் பிடிச்சி வந்து போட்டுக்கிறான்.
இல்லையா? அதெல்லாம் நீங்கள் எடுக்கலாம் தானே பாய்க்கு.
இந்த நான்
நான் சொல்றேன், நான் அதை கோட்ஸால எடுத்து அது எங்களோட மீனவர் சங்கங்களே கொடுக்கலாம் தானே.
இது அடுத்து பாவிப்பாங்க. டெண்டர் காசு காசு கொடுத்து பாவிக்கலாம்.
இதை இங்கேருந்து அப்புறப்படுத்துறாங்க. இல்லை இரும்பு விலை விற்றா கூட அரவாசி கடன் கொடுத்து கொடுப்பீங்க.
மேலே தூக்கி எடுக்கலாம். இல்லை,
இரும்பு விலையை கொடுத்தாலே கடன் கொடுக்கும்.
வட்டி எல்லாம்
ஆனா ஓடக்கூடிய மாதிரி கணக்கு நிக்குது போல.
ஓ, கணக்கு நிக்குது. இப்ப கடைசியா பிடிபட்ட இடம் எல்லாம் ஓடும்.
பூராத்துறை அங்கே கிடந்தெல்லாம் வித்து போட்டு.
இது காத்து வந்து அடிபட்டு எல்லாம் தாண்டு போய் கிடக்கு.
இதுக்கு தானே போன ஒரு 180 இதுக்கு இது இப்ப மயிலிட்டி துறைமுகம் கட்டினான்ற இது.
இதுதான் மயிலிட்டி துறைமுகம்.
இதான் மயிலிட்டி
இதான் துறைமுகம். இதுக்கு தான் பாவிக்குது.
இப்ப இந்த பக்கம்
மக்களுக்கான அபிவிருத்தி என்று இங்க இருக்கிற மக்கள்
மக்களுக்காக இல்லை,
180 மில்லியன் இதுல என்ன கிடக்கு?
சார், இப்ப என்னண்டா, இப்ப உங்களை
தொழில் செய்ய முடியலன்னா அங்கே சாப்பாடு நிற்குது.
பகுதி அங்க அதுல ஒரு கோயிலடியில முடியுது. அதோட முடிஞ்சது குடியேற்றம். இவங்களோட நோக்கம் ஆரம்பத்துல என்னன்னு இந்த காவர பாவிக்கிறதுக்கு அந்த மயிலிட்டி விட்டதை தவிர எங்களுக்கு கண்டுபிடி நான் மயிலிட்டி தான் இந்த ஊர் தான், எங்க ஊர் அங்கால கிடக்கு, எங்களை விட இல்லை. அப்ப என்ன பிரச்சனை? நோக்கங்கள் அரசாங்கத்தின் என்ன தென்பகுதி மீனவருக்கு இந்த தொழிற்சி பண்றதுக்காக இதை பயன்படுத்த விட்டதே தவிர எங்களுக்காக விடப்படையாது.
130 போட் நிக்குதா?
நீங்க பார்லிமெண்ட்ல கதைக்க வேண்டிய விஷயம் என்னடா சார், நான் தலைவர் சொல்றேன் என்றால் உங்களை நாங்கள் இடம்பெயர்ந்து போக முன்னுக்கு 96 வள்ளம் நின்றது.
எங்களோட கடற்தொழில் தலைவர்.
அந்த வல்லம் எல்லாத்தையும் அழிச்சு போட்டோம். யுத்த காரணத்தால விட்டுட்டு போக அவியலெல்லாம் கொளுத்தியெல்லாம் தாட்டு போட்டுங்க. இன்றைக்கு இது மயிலட்டி மக்களுக்கு வந்து கட்டப்பட்ட துறைமுகம் தான் இந்த துறைமுகம்.
துறைமுகத்தின் சைஸை சொல்லுங்க எனக்கு. இந்த இதுதான் அந்த உங்களோட டொக்கியாட்டா
அங்க சின்ன போட்டு நிக்குது. சரியா சார்?
ஊர் மக்கள் செய்ய போட்டு வந்து ஒரு 100 மீட்டர்ல இருக்கு.
இதெல்லாம் புதுசா கட்டினதா?
இதெல்லாம்
இது வந்து அந்த நேரம் புரியல் இருக்கே
96 வல்லம் நின்று கட்டின இடம். இன்றைக்கு இதை வந்து தென் இலங்கை மீனவர்களும் இதெல்லாம் இதை பாவிக்கணும். எங்கட மக்களுக்கு இன்னும்
இதுல தென்னங்க போட்டு நிக்குதா?
இந்த வள்ளம் எல்லாம்
சரிதானே? எங்கட மக்கள் ஒரு அங்கால போட்டு இது அவையலால
சின்ன
இப்ப இங்க என்னடா வந்து தொழில் செய்வி நம்ம இங்க
இது வந்து ஹாபரா மாத்தி இருக்கணும்.
நீங்க போய் காலையில செய்யலாமோ?
அதுதான் பிரச்சனை. இது வந்து ஹாபர்
காத்துகள் சூழ்நிலைக்கு அதை கரைய விடலாம். நாங்களும் இங்க கிட்ட இருக்குது.
வடமையா இருக்குதானே. இப்ப நீங்க தொழில் செய்யற
இது வந்து ஒரு
பெரிய போர்டு இல்லையா? இப்படி பெரிய போர்டு எங்கள்ட்ட இல்ல. இப்ப இங்க எங்கள்ட்ட ஒரு தெரியும் இந்த பெரிய போர்டு இல்ல.
ஒரு சீசனுக்கு நாங்கள்
அப்ப அவன் இருக்கிறவங்க வந்து விட்டு நிற்கிறான். அப்ப பெரிய போர்டு எங்களை வாங்க இல்லாம இல்ல. இன்றைக்கும் கனடால இருந்து 6 போர்டு போர்டு கேட்கறாங்க.
அமைச்சர் சந்திரசேகர் வந்து இதை பார்க்கலையோ?
நிறைய தினம் வந்து பார்த்திருக்கேன்.
அதுதான் கடல்ல கொண்டு
இது மெயினான பிரச்சனை. இங்க இருக்கிற மக்கள் இந்த ஹாபரை பயன்படுத்த
இடத்தையும் விட்டு எங்களோட குடிமக்களை நாங்கள் கொண்டு வந்தா கனடால இருந்தாலும் 6 போட் பண்றதுக்கு ஒரு வாரம் நாங்கள் பண்ணி கொடுத்தா இங்க உள்ளாக்கள் தொழிலா போயிடும்.
3 GS பிரிவுக்கு உட்படுத்தப்பட்டது
விட்டா இந்த ஹார்பர் அவ்வளவு மீனையும்
வந்து என்ன சொல்லுங்க,
எவ்வளவு GS, எத்தனை GS பிரிவுல சனம் இருக்கு?
எங்களுக்கு 5, ஆனா இப்ப 2
251ல மட்டும்தான் பாதி.
சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஹார்பரில் அதாவது தொழில் செய்த சமூகம் மட்டும் இருக்குந்தானே 3 GS division பிரதானமாக மெயினாக கடலுக்கு போய் தொழில் செய்த அவைகளால் மட்டும் இலங்கையில் 3ல் ஒரு பங்கு மீனை இங்கே ஏற்றுமதி செய்துட்டு அந்த மக்களில் அந்த 3ல் ஒரு பங்குல இந்த 3 GS டிவிஷனில் 251 மட்டும் ஒரு பகுதி அளவாக விட்டுருக்கு. மற்ற 2 முழுசா விடையில 251 விடு. அந்த இடத்தை விட்டா மக்கள் மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து தொழில் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நாங்கள் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அவையிலாவே வெளியே கொண்டு போவீங்க. ஏன்னா நாங்கள் இங்கே எங்களோட போட்டை இறக்கி நாங்கள் தொழில் செய்ய வழிக்கிட்டு எங்களுக்கு இடம் இல்லையே, இடம் பத்தாதுன்ற ஒரு நிலப்பாடு வேற அவையில் இறக்கி கொண்டு போவீங்க. எங்களோட இடத்தை விட்டா தானே நாங்கள் மீள் குடியேறலாம்.
இதுக்கு தானடா 180 மில்லியன் ஒதுக்கி இப்ப திருப்பி 200 மில்லியன் ஒதுக்கி
அவையில் இந்த உண்டு தென்னிலங்கை
இருக்கு சார், அதே மாதிரி இருக்கா பாருங்க.
இப்போ இங்கே இருக்கிற மக்கள் பாவிக்கிற போட்டை பாருங்க.
அதுக்கு பங்களா மட்டும்தான்
பெரிய போட்டு அவ்வளவும் இந்த அபிவிருத்தி இந்த
ஒரு வேலை தெரிச்சு மீன் தப்பி எடுக்க ஒரு போட் வந்தால் ஒரு போட் வேலை முடிஞ்சு தான் அடுத்த போட் எடுக்கும்.
நீங்கள் தொழில் செய்கிறீங்க.
என்ன ஐயா பிரச்சனை? ஒரே நேரத்தில் என்ன செய்யலாதோ?
ஒரே நேரத்தில் மீன் வந்து கரையை எடுத்து வேலை தட்டுறான்னு சொன்னால் தட்டி எடுக்க இடம் காணாது.
காணா, இடம் காணாது,
ஒன்று வந்து ரெண்டா அடுத்தது.
சார் இப்போ என்னென்ன
இதுக்குள்ள சார் இவ்வளவு தான் இந்த ஊரில் இருக்கிறார்கள். இதில் ஒன்று ரெண்டு பெரிய போட் மட்டும்தான் ஊரில், மற்றது முழுக்க தென்பகுதி மக்கள்டையும் இந்தியன் ரோலர். அப்போ இப்போ நாங்கள் திரும்ப திரும்ப இந்த இதே மாதிரி இந்த சைட்டை செய்து தர சொல்லி கேட்டு கூடி இன்னும் செய்து தர
எதை கேட்குறீங்க?
இப்போ இதே மாதிரி அப்படியே போய் அந்த முடிவு மட்டும் செய்திருந்தால் இதுக்குள்ள இன்னும் 100 போட்டு கட்டலாம். அதை கூடி செய்து தர்றாங்க இல்லை, அவங்க இதுக்குரிய வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
அதுக்குரிய காசு தான் ஐயா இந்த முறை வந்தது 200 மில்லியன். அதுதான் கொண்டு அங்கே குறியேட்டு வாண்ட போட்டு வச்சு தான் கட்ட போட்டு செய்து கொண்டிருக்காரு சந்திரசேகர். இந்த போன முறை மீட்டிங் வந்து நீங்கள் இல்லை, டிசி மீட்டிங் கூட நீங்கள் அடுத்த முறை டிசி மீட்டிங் வந்து இதை கதையும் கொடுத்தோம். அதுக்கு கதைக்க இப்போ நீங்கள் கதைக்கிறது என்ன பிரயோசனமாக இருக்கும். அந்த மிச்சம் 200 மில்லியன் இதுக்கு தான் ஒதுக்கப்பட்ட காசு. அவர் சந்திரசேகர் தன் இஷ்டத்துக்கு கொண்டு குறியேட்டு வாங்க
209 முதல் 200
எந்த குடியேட்டு வாங்கினா இது நயனா இருக்குன்னு ஆவியார் இருக்குன்றதான்
அந்த அதான் அவங்க அதாவது பெரும்பான்மைக்கு அதில் பலன் கிடைக்கும்.
நான் இவருக்கா பார்லிமெண்ட்ல ஒரு இதை கேட்கிறேன், திருப்பி சந்திரசேகர்கிட்ட தானே கேட்போம்.
அவரோட தான்
இங்கே கேட்டானே அங்கே கேட்டானே அவர் கேட்கறது விளங்க போகிறது.
இந்த இங்கே கூட்டினோம்.
சரி வாங்க.
நான் ஒருக்கா கேட்குறேன் திருப்பி.
கொண்டு போய் வரக்கூடிய மாதிரி நடந்து போ.
அங்கே மட்டும் முந்தி வாகனம் வாரம்.
இப்போ இதால வாகனம் வந்து எடுக்கிறது.
இதெல்லாம் தருது. முந்தி அப்படி இல்லை, காவர் இருந்த செக்ஷனை மாற்றி போட்டு
இதே மாதிரி கட்டு ஃபுல்லாக இருந்து இந்த கட்டால நடுவால வாகனம் வரும்.
அங்கே மட்டும்
பக்கத்தால நாங்கள் போட்டுகளை விட்டு அந்த ரோட்டு கரையிலேயே பெருக்கி தள்ளி எடுக்கக்கூடிய மாதிரி. இப்போ இந்த கட்டு உயர்ந்ததால அதில் அப்படியான இது செய்யும்.
எனி கட்டுறேன்டாலும் அப்போ அங்கே அது கட்டி பிரியோசனமே இல்லையா? கடை தண்ணி இது காணாது. இப்போ இவ்விடத்தை தான் கொஞ்சம் இப்படி கட்டலாம்.
மேலே என்னடா இப்படி தான் வளைச்சி அங்கே ஆன கொண்டு விட்டு அந்த போட்டுகள் எல்லாம் அப்படி சைட்டாக மற்ற அதே மாதிரி அங்கே சைட்டாலே அப்படி கட்டினா தான் போட்டுகள் ரோலரோட எடுத்தால் தான் இன்னும்
ஒன்றும் தேவையில்லை. இவ்வளோ போட்டையும் எடுத்து போட்டு நடுவில் ஒரு இது ஒன்று நீங்கள் வாகனம் போகக்கூடிய மாதிரி கட்டி விட்டாலே காணும். ரெண்டு பக்கம் நிப்பாட்டலாம். அதுக்கெல்லாம் போட் கொண்டு வரக்கூடிய ஆளுங்க இருக்குதானே?
ஓ, எல்லா இடம் ஆளுங்க இருக்கு. இப்போ இந்த ரோலர்கள் தாழ்றதால எங்களுக்கு போறதெல்லாம் கஷ்டமா இருக்கு.
இந்த ரோலர்கள் எடுத்து விட்டா உங்களுக்கு
எடுத்து விட்டா முக்கியமான
எடுக்க வேணும், எடுத்து ஆகணும். இல்லாட்டா போய் கரைச்சி
இதுதான் சொன்ன எடுத்துக்கொண்டே கடலுக்கு தாக்குற மட்டும் சொல்லு.
கொஞ்சம் அது அரசு சொத்தாக்கியாச்சு. அரசு சொத்தாக்கின அவ்வளவும் கடல்ல போகும்.
இல்ல கோர்ட்ஸ் ஆர்டர் கொடுக்கும் ஐயா. இதை நீங்கள் டம்ப் பண்ணி போட போட
அப்படித்தான் சொல்லி கேட்டுறாங்க. முந்தி வந்து ஏலம் போட்டு தான் கொடுத்தாங்க. 142 காரணம்ல இருந்ததெல்லாம் ஏலம் போட்டு தான் அரசாங்கம் எடுத்து.
அந்த பெரிய போட்டெல்லாம் நிற்குது. அங்கே தீவு பக்கம் போகிறதுக்கு சில அவ்வளோ கஷ்டப்படுது போட்டு இல்லாம. புதுசாக பிடிச்ச பெண்ண பெரிய ஒரு 4 போட் பிடிச்சாக்கா அந்த நல்ல தீவுக்கு மாதிரி
அங்கே மேலே எல்லா தீவுக்கும் கொண்டு கொடுத்து
வித்து போட்டு உங்களால் இழந்த விலை மக்களுக்கு நிவாரணமாவது கொடுக்கலாம்.
பயணிகள் கட்டுற பொருட்கள் கட்டுறதுக்கு ஒரு மண்கல் ஏற்றுறாண்டாலும் இதுதான் தேவை. அப்போ அந்த தேவைகளுக்குன்னா வந்து அந்த கிராமங்களை பயன்படுத்தலாம். ஒன்று உங்களுக்கு கொடுத்து வச்சு பயன்படுத்துறாங்க. மற்றவங்களுக்கு கேட்கல. ஏன்னா அதுக்கு யார் டீசல் போடுறதுன்ற அவங்களுக்கு ஒரு அப்படி
இல்லை, ஒரு ஆள் கான்ட்ராக்ட்ல வேண்டி போட்ட ஐயா ஒரு தொழிலா செய்யறது தானே. அப்போ மணலை கொண்டு போய் லாபம் உண்டு வரும்.
சங்கம் செய்யலாம். அது சோம்பூரி அன்னைக்கு நாங்கள் வெளியே போய் சொன்னாங்க, நீங்க எடுங்கோ எடுங்கோன்னு எல்லாருக்கும் அறிவித்து கொடுத்தாங்க. எடுங்கோ, நீங்க வந்தா நாங்கள் இலவசமா தான்.
இதுல அரசுடமா ஆக்கினதுல எத்தனை ஓடக்கூடிய இருக்கு?
அரசு உடைமை ஆக்கினதுல ஏறக்குறைய 100க்கு மேல நிற்குது.
ஓடக்கூடிய நிற்குது.
ஓடக்கூடிய நேரம் கிடைக்கும்.
ஒரு 15 ரூபா நிற்கும் தானே?
ஓ, கூட ஏதோ கூடுதலாக என்ன இருந்தாகும் கொஞ்சம் தாளத்தான் வைக்கிறேன். மேலே நின்று அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். ரோட்டில் எடுத்து எடுத்து போட்டு கண்டை நிற்குது, கோர்ட் பிரச்சனை.
இது பெருமதி எவ்வளோ வரும் ஒரு பெரிய போட்டு பெருமதி? இப்போ ஏலத்தில் விடுறாண்டா?
ஏலத்தில் ஒரு 2 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் மேலே போவா.
எவ்வளோ தூரம் போகும்?
உண்மையான சம்பவம். ஒரே ரோட தான் 13 லட்சத்துக்கு போனது. இல்லை இல்லை, அப்படி இல்லை.
என்ன இங்கே
முஸ்லீம் கூட எடுக்கிறது வந்து அவங்க 35-40 பேர் ஒரு குழுவாக தான் வருவாங்க.
இதே இந்தியன் எல்லாம் இந்தியனுக்கு கொடுப்பமா இருந்தால்
அவங்கள அதை அப்படி இப்படி கேட்கறது. ஆனால் பேருந்து பார்த்தா அவங்க அவ்வளோ பேரும் போன 36 பேர் ஏதாவது அவ்வளோ பேரும் ஒரு செட்டா. நாங்கள் நினைச்சோம்னா வேறு வேறு போட்டி என்று பார்த்தோம். இது அவங்களுக்குள்ள ஒரு செட்டப். காரணம் அவங்க உடனே இரும்பு கூட உருக்குறாங்க, எல்லாத்தையும் வெட்டி இன்ஜினோட
எடுத்துக்கொண்டே அவங்களை எதுக்கு பாய்க்கிறாங்க?
இரும்பாடு.
கொண்டே பஞ்சாபத்தை போடுறாங்க. அதில் முக்கியமான சாமான் எடுக்கிறாங்க, எடுத்து போட்டு மற்றது எல்லாத்தையும் இரும்புக்கு போடுறாங்க.
ஒரு ரெண்டு போட் காணும் உள்ள தீவு முழுக்க ஒழுங்கா ஓடி தெரியுது.
இதான் செய்யலாம்.
இந்த ஆம்புலன்ஸ்
தீபகங்களுக்கு நீங்கள் வேணுமெண்டா ஒவ்வொன்றா கேட்டு தீபகங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆம்புலன்ஸ் போட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ற ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆம்புலன்ஸு கொஞ்சம் பாவிக்கிறது கஷ்டமெண்டா கொஞ்சம் வேறு.
அதுக்கு சார் இல்லை, நான் சும்மா சொல்றேன்.
ஓ இல்லை, இதுகள் கட்டாயம் இந்த சல்லி மண்ணுகளை ஏற்றி அவை இந்த தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். வேணுமெண்டா ஒரு கதவு மாதிரி வடிவாக ஏற்றலாம்.
ஏது சனமயத்தலாம் தானே இது வடிவ
செய்யலாம் சார். ஆனால் என்ன பிரச்சனைடா சார், இந்த உங்களோட பார்லிமெண்ட்ல காரை எடுத்துட்டு டயர் மாற்ற காசு இல்லைன்ற மாதிரி தான் இந்த பிரச்சனை.
நெடுஞ்சு நீங்கள் லோஞ்சிகளை விட பெரியவங்க
இதை பராமரிக்கிறதுக்கு காசு இல்லை, வார செலவழிக்கிறதுக்கு எடுக்கிறாது வருமானம்
பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வேஞ்சி வந்தாலும் கூடின டீசல் போகும்,
நான் நினைக்கிறேன் உதால ஓடுற லாபம் வந்து ஆக்களை ஏத்துறதால வராது.
வராது.
இப்போ வராது.
டீசல் எடுத்துறியும். 8 சிலிண்டர் 6 சிலிண்டருக்கு மேலே 8 தான் கிடக்கு கூடுதலாக. என்னங்க இந்த லொரிங்க முடிய 6 சிலிண்டர் தான். இந்த வாங்க ஒரு சின்ன சாட் பண்ண இது இடங்கட சின்னங்கள் அது இது இடங்கட.
இது எங்கண்ட தானே? சரி, ஓ அப்ப சொல்லுடா, என்ன செய்யணும்?
ஆ கரெக்ட்.
முதல் நாங்கள் இங்கே மட்டும் இந்த கடல் இருந்தது.
ஆ
இதை போட்டு அந்த இடத்தை சுருக்கிட்டு நாங்கள் இதுக்குள்ள இதை விட கூரை போட்டு போட்டு விலைகள் எல்லாம் விளம்பி போட்டு
குறைச்சி விட்டுட்டு. அப்ப இது இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, அந்த கரையோட அப்படியே திருப்பி இதே மாதிரி கட்டி கொண்டு போடுறது.
கரையோட கட்டணும்.
கட்டி போட அதை எடுத்து விட்டா உங்களுக்கு இடம்.
ஏன்னா இதை கட்டி போடணும்.
அதே மாதிரி அங்காலையும் கட்டலாம்.
இனி இப்படியே இதுன்ற மிச்சத்தை அப்படியே கரையோட ஃபுல்லாக கட்டி கொண்டு போய் ஒரு ஒரு படி கொண்டு போகக்கூடிய மாதிரி பாதையும் விட்டு கட்டினா உங்களுக்கு வாகனத்தை கொண்டு அங்கே வரைக்கும் நிப்பாட்டி போட்டு சாமான் எடுத்து கொண்டு வரலாம்.
இதை
அதான் ஒரே ஒரு வழி.
போட்டதுன்னா வந்து அப்படியே விடாது, கால் கூட வச்சு நடக்கல.
அது வந்து வாகனம் ஓடுனாங்க, இப்போ ஒன்றும் செய்யல. அது என்ன அவங்க முதல்ல மாற்றிட்டாங்க.
ஒன்று அண்ணே, ஒன்று உங்களுக்கு நான் ஒரு உறுதி தரலாம்.
அதே மாதிரி இப்போ
இந்த முறை மாகாண சபை தற்சமயம் என்னுடைய கையில் வருமா இருந்தால் முழுக்க வெள்ளைக்காரண்ட இது மாதிரி நான் கட்டி தருவேன். ஆனால் அதுக்கு எங்கண்ட அரச
இல்லை மற்ற சேர் என்னென்னா கனை பேர் கண்ணை மூடி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நான் 13ஆம் ஆண்டு கோயிலோட கதை சொன்னேன். அதே மாதிரி உங்களோட இன்னொன்று கேட்குறேன், படைவேறு கிணறு தேடின மாதிரி பாராளுமன்றத்தில் உப்பு தேடுறீங்க.
ஆமாம்
அந்த மதவேளை மூடினதார் உப்பு தண்ணி மாறின 11 பாலத்தையும் மூடினதார்.
எங்கண்ட ரோட்டை போட்டது
அதில் பெரிய பாலம் கிடந்து இப்போ இதெல்லாம் கதைக்கலாம். அது என்ன புறத்தி நான் அந்த போராட்டம் சம்பந்தமாக கதைக்கிறதுக்காக தான் நான் இதை முடிஞ்ச அஞ்சில் கூட்டிக்கு வந்தேன். அதில் 11 கண்மதம் இருந்தது. அந்த 11 கண்மதமும் யுத்தம் முடிய அதை அமைக்கி போடுவோங்க, ரோட்டை போட்டுவிட்டாங்க.
ஆனரவில்
இப்போ என்ன செய்யுது உங்களுக்கே தெரியும். இந்த தேக்க மரம் வளர்ந்தது முழுக்க இந்த சனம் பனிஷ்மெண்ட் உப்பளின பனிஷ்மெண்ட்டுக்கு தண்ணி ஊற்றி சரியோ.
சரியா?
இன்றைக்கு அங்கே 1 கிலோ உப்பு எடுக்கிறார். ஏன்டா யுத்தம் நடக்க தேவையான உப்பு அங்கே இயக்கம் அள்ளி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது. இப்போ போய் எடுங்க பார்ப்போம் அங்கே உப்பு. ஆனால் அங்கே உப்பே இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன் வேண்டாம், அந்த மதவை மூடினதான்.
இப்போ 6000 ஒரு மூட்டை உப்பு 6000.
ஹலோ ஆமாம் ஆமாம்.
அது வேணா செயற்கையாக கொண்டு வந்த தட்டுப்பாடு தானே. அப்போ தானே வெளிநாட்டிலேருந்து எடுக்கலாம். ஒரு கொமிஷன் ஒன்று வருமா ஐயா அதில்?
இதே என்னன்னா இப்போ இதே மாதிரி சார் இந்த
இந்த முறை போய் 200 மில்லியன் ரூபா காசு நம்ம தையிட்டிக்கு வந்தது. அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட கேட்டால் எங்கே அந்த காசு வந்து டிசிசி மீட்டிங்கில் கேட்டுனா கேட்க சொன்னால் தான் அதை கொண்டு புரியட்டு வாங்கி ஜெட்டிக்கு போட்டிருக்கிறேன். அப்போ வேறு என்ன பயிர் சொல்கிறது நான்? இது காசு ஒதுக்கப்பட்டது தையிட்டி துறைமுகத்துக்கு, மயிலிட்டி துறைமுகத்துக்கு தான் காசு ஒதுக்கப்பட்டது.
காசு எங்கேயோ போட்டு தான் நான் தெல்லிப்பழை டிஎஸ் ஆஃபீஸில் இதுக்குரிய மீட்டிங் நடக்கும்.
மீட்டிங் நடக்குது. அதான் அவங்களுக்கு பாரு இல்லை வந்து பிரியோசனம் இல்லை. அவங்களுக்கு வந்து இவங்களோட என்னத்தை காய்க்கிறது? இப்போ மீட்டிங் நடத்துகிற ஆளுக்கு தெரியாது எவ்வளோ காசு வந்திருக்கு. நாங்கள் தான் சொல்லி சொல்லணும். என்ன புத்தகத்தை எடுத்து பாருங்க, அதில் 200 மில்லியன் காசு எடுக்க கண்டா பிறகு ஓ அப்படி ஒன்று. வேறு என்ன இது இவங்களோட சண்டை சண்டை உடச்சு மனசில் சத்து தான் இல்லாமல் போகுது. பார்ப்போம். நாங்கள் ஓ கதைப்போம். நாங்கள் அதே கதைப்போம் போது நாங்கள் எங்களை அரசாங்கத்தை கேட்டு பிரியோசனம் இல்லை. நாங்கள் மன்றத்தில் ஒரு அடுத்தடுத்த பாராளுமன்ற இதெல்லாம் கதைக்கிறேன். என்னடா அது உங்களோட ஐஸ் ஃபேக்டரி அதில் இருந்தேன்னு சொல்லி நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். நான் சின்ன பையன், எனக்கு வரலாறுகள் தெரியாது. அப்போ நான் தற்சமயம் அதை ஆமி வந்து ரிலீஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அதற்கா திருப்பி வந்தவருக்கா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இதை இயலுமா உங்களால்? திருப்பி அந்த ஃபேக்டரியை வந்து திருப்பி ஒருக்கா கட்டி என்றால் இந்த துறைமுகமும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வருது. அப்போ இதையும் நான் நினைக்கிறேன் ஐஸுகள் அதுகள் இதுக்கெல்லாம் எங்கேயும் போயிருந்தாலும் கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வடமராட்சியில இருந்தால் கொண்டு வருவீங்க. இந்த காணி சம்பந்தமா இந்த அதில் கணக்காணிகள் பிடிச்சி வச்சிருக்காங்க.
அதாவது குருநகர் போகணும். எல்லாம் குருநகர் போகணும்.
ஆனால் உங்கள்கிட்ட பெருமதியான காணி, பெருமதின்னு சொல்ற காணி பெருமதி இல்லை,
இஞ்சால தூரம், இஞ்சாலும் போவோம்.
அங்கே உப்பு மில் இருந்தா மயிலட்டிக்கு காவர போகிற இந்த உப்பு மில் இருந்தது.
உங்கள்கிட்ட முதல் இருந்த தொழில் பெருமதி தானே. நான் ஒருக்கா பாராளுமன்றத்தில் சம்பந்தமா கதைக்கிறேன் ஐயா.
அந்த உப்பு மாவாக்குற மில்.
அதை மட்டுமாவது ரிலீஸ் பண்ண சொல்லி எங்களுக்கு
இதெல்லாம் பெரிய
தெரியும், இது தெரியும்.
அதை மட்டும் அதை நீங்கள் எது மட்டும் அவருக்கால் தொடர்ந்து இவையோட கதைச்சு கொண்டே இருங்க.
இதுக்கான டியூஷனுக்கு வாரணும்.
நான் உங்களுக்கு கதைக்க வேண்டியதில் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். சரி ஐயா, ஓகே, நன்றியா.
அதுக்கு.